ஆன்மீக அன்புகளுக்கு எனது வணக்கங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமண பொருத்தமுள்ள ஆணி நட்சத்திரங்கள் எத்தனை பொருத்தம் பார்ப்போம். நம்ம விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள் நம்ம 12 பொருத்தம் பார்த்திங்கன்னா, 1 தினப்பொருத்தம், 2 கணப்பொருத்தம், 3 மகேந்திர பொருத்தம், 4 ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், 5 யோனி பொருத்தம், 6 ராசி பொருத்தம், 7 ராசி அதிபதி பொருத்தம், 8 வசிய பொருத்தம், 9 ரஜ்ஜு பொருத்தம், 10 வேதை பொருத்தம், 11 நாடி பொருத்தம், 12 விருட்ச பொருத்தம். இந்த 12 பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தங்கள் நம்ம பார்ப்போம். இந்த அனுஷம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், மிருகம் வந்து பெண்மான், பக்ஷி வந்து வானம்பாடி, மரம் வந்து மகிழம் மரம், ரஜ்ஜி வந்து தொடை ரஜ்ஜி, நாடி வந்து மத்திய நாடி, கணம் தேவகணம். இதை அமைப்பை பெற்றது தான் இந்த அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆணோடைய நட்சத்திரம் பார்ப்போம். எத்தனை பொருத்தம்னு பார்ப்போம். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். ரிஷபராசி மிருகசீடம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். சுவாதி துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். துலாம் ராசி விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்திற்கு 12க்கு 8 பொருத்தங்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மீனராசி ரேவதி நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். மேஷராசி அஸ்வின் நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மிதுன ராசி மிருக சீடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள்.
கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். கும்பராசி சதயம் நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். மேஷராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 6 பொருத்தங்கள். தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதம் 12க்கு 6 பொருத்தங்கள். மகர ராசி உத்திராடம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 6 பொருத்தங்கள். இந்த மேற்கொண்டிய பொருத்தங்கள்லாம் பார்த்திங்கன்னா விருச்சக ராசியில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆணி நட்சத்திரங்கள். பெண் பார்க்கும்போது இந்த பதிவை பார்த்திங்கன்னா உடனே வந்து எத்தனை பொருத்தம் நம்ம பார்த்துக்கிட்டு மேற்கொண்ட நம்ம முயற்சி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.